என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் 11வது அதிகாரத்தின் 9வது வசனத்தின் கடைசி பகுதியில், எவ்விதத்திலேயும் உங்களுக்கு பாரமாயிராதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருந்தேன், இனிமேலும் ஜாக்கிரதையாய் இருப்பேன். தன் சபையாரிடத்தில் எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். எந்த வகையில் நான் உங்களுக்கு பாரமாக இருக்க நான் விரும்ப மாட்டேன், அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன் அப்படி என்று சொன்னால், அவர் தன்னுடைய குறைவுகள், தன்னுடைய தேவைகள் இவைகள் எல்லாம் தன் சபையாரிடத்தில் பகிர்ந்து கொண்டு அவர்களை பாரப்படுத்தவே இல்லை பாருங்கள். இந்த கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நிச்சயமாய் தங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல ஊழியக்காரர்கள் தங்களுடைய நெருக்கங்கள், மிக குறிப்பாக பண நெருக்கடியை குறித்து, குடும்பத்தில் இருக்கிற பண கஷ்டங்களை எல்லாம் குறித்து சபை ஜனங்களிடத்தில் விலாவாரியாக சொல்லுவாங்க. ஜனங்களையும் பாரப்படுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த தேவை இருக்குது, அந்த தேவை இருக்குது, ஊழியத்தில் இவ்வளவு பண நெருக்கடி இருக்குது, இதுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஜனங்களை பாரப்படுத்தி கொண்டே இருப்பாங்க பாருங்கள். ஆனால் அப்போஸ்தலர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் பாருங்கள், எந்த வகையில் நான் உங்களை பாரப்படுத்த மாட்டோம், அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்தில் சொல்லுகிறார். இப்படி தான் நாமும் இருக்க வேண்டும். உங்கள் சபையாரை பாரப்படுத்தாதிருங்கள். ஏதாவது ஒரு காரியத்தை துவங்குகிறேன், இந்த இடத்த வாங்க போகிறேன், இதை கட்ட போகிறேன், கர்த்தர் எனக்கு தரிசனத்தை தந்துட்டார், இப்படியெல்லாம் சொல்லி ஜனங்களை இன்றைக்கு பாரப்படுத்தி கொண்டே இருக்கிற பண ஆசை நிறைந்த ஊழியக்காரர்களை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம் அல்லவா? அதிகப்படியான பாரத்தை ஜனங்கள் மேலே சுமத்தி வைப்பாங்க. தசம பாகம்னு சொல்லுவாங்க, மிஷினரி காணிக்கைன்னு சொல்லுவாங்க, இது இல்லாமல் சிறப்பு காணிக்கைன்னு சொல்லுவாங்க, பில்டிங் ஃபண்டுன்னு எடுப்பாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் அவங்கள அப்படியே சுரண்டி கொண்டே இருந்தால் எந்த அளவுக்கு அவங்க பாரப்படுவாங்கன்றதை சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் ஊழியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, உங்கள் தேவைகள் நடுவிலே முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் சார்ந்திருங்கள். அதுதான் மெய்யான விசுவாச ஊழியமாய் காணப்படும். அதில்தான் கர்த்தர் மகிமைப்பட ஆரம்பிப்பார் பாருங்கள். எல்லா காரியத்தையும் வந்து ஜனங்கள்கிட்ட சொல்லி சொல்லி நேரடியாகவோ மறைமுகமாகவோ, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜெப குறிப்பு சொல்கிறது போல சொல்லி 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 ஜனங்களை ஏவ ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட தந்திரமான பல காரியங்களெல்லாம் செய்வாங்க, ஜனங்களை பாரப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். மெய்யான விசுவாச வாழ்க்கையில் கடந்து வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருங்கள். உங்கள் தேவை சிறிதானாலும் பெரிதானாலும் அது கர்த்தருக்கு சித்தமானால் ஏற்ற வேளையிலே கர்த்தர் அதை சந்தித்து தன் மகிமையை வெளிப்படுத்துவார் பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.